திருப்புகழை தந்த அந்த திருக்குமாரன் கருணாநிதி என்ன செய்தார்? கூவம் மணக்க ஒரு திட்டம் என்றார். கூவம் மணக்கவில்லை, ஆனால் அவரது குடும்பம் மணத்தது. ஜெமினி மேம்பாலம் என்றார். அந்த திட்டத்தோடு தன் சொந்த திட்டத்தையும் நிறைவேற்றிக் கொண்டார். முரசொலி பழைய அலுவலகத்தை இடித்துவிட்டு அண்ணா சாலையில் பலமாடி கட்டிடம் கட்டிக்கொண்டார். வீராணம் திட்டம் என்றார். வீணாகுமே மக்களின் வரிப்பணம் என்றனர் அதிகாரிகள். பரவாயில்லை, லட்சுமி கடாட்சம் பெற்ற நாராயணா கம்பெனிக்கே கான்ட்ராக்ட் என்று ஆணையிட்டார் கருணாநிதி. அதன் மூலம் கோடிக்கணக்கில் லஞ்சத்தை பெற்று கோபாலபுரத்தையே விலைக்கு வாங்கிவிட்டார் கருணாநிதி. ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைப்போம் என்று கூறிக்கொண்டே எங்கும் எதிலும் கருணாநிதியின் குடும்பம் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்தது. புரட்சி தலைவர் தான் கருணாநிதியை தமிழகத்தின் முதலமைச்சர் ஆக்கினார்.